வாக்குத்தத்த வசனங்கள் என்பது பைபிள் மூலமாக இறைவன் மனிதருக்கு அளித்த வாக்குறுதிகளை குறிக்கின்றது. இது நம் வாழ்க்கையில் தேவனின் அருள், பாசம் மற்றும் பாதுகாப்பை உணர உதவுகிறது. இவைகள் நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் சக்தியாகவும் சோதனைகளில் ஆறுதலாகவும் செயல்படுகின்ற வாக்குத்தத்த வசனங்கள் தேவனின் உண்மையான வார்த்தைகள் என்பதையும் அவை நம் வாழ்க்கையில் நிறைவேறும் என்பதை உறுதியாக நம்புவோம். உங்கள் குடும்ப ஆசீர்வாதத்திற்கான வாக்குத்தத்த வசனங்களை வாசிப்போம். நீ இழந்ததை நான் உனக்கு திரும்ப அளிப்பேன், பெற்றுக்கொள். யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. யோசுவா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். பட்டணத்திலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு முடிய உள்ள வசனங்கள். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். தானும் தன் குமாரரும் இஸ்ரவேலின் நடுவே தங்கள் ராஜ்யத்திலே நீடித்து வாழ்வார்கள். உபாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அவன் உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமாயிருக்க கடவன். ரூத் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். சங்கீதம் எண்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறு வரை உள்ள வசனங்கள். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்குவார். சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவார். சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். தேவன் சொன்னது நிச்சயமாகவே நிறைவேறும். நம்மை வழிநடத்தும் அவருடைய வாக்குத்தத்தங்களில் நம்பிக்கையுடன் நிலைத்து நிற்போம். அவர் நம்மை எப்போதும் சமாதானத்திலும் ஜெயத்திலும் வழிநடத்துவார். ஆமேன். God bless you.